ஜாதி ஒன்று கெட்ட ஜாதின்னு ஒன்று வேலை செய்யுது. அந்த கெட்ட ஜாதி என்ற பகை அதுக்குள்ள வந்து தாழ்மையாக ஒரு கூடாத சிந்தனைகள், பகைகள், விரோதங்கள், அந்த எரிச்சல்கள், பொறாமைகள் எல்லாம் அங்கே இருக்கிறது. ஆனால் இந்த மறு
இல்லை, நானும் கிருஷ்ணான வீடியோ பார்த்தேன். நான் கஷ்டப்பட்டு கொஞ்சம் நாலு பேர் எங்களை பாவப்படுற மாதிரி இருந்தால் அது எல்லாருமே எங்களோட நல்ல இதாக இருப்பின.
திரைமறைவில் வடிவாக இருக்கும்.
இதுக்கு மேலே அவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தீங்களா? லிதியா இப்போ அம்மாவையும் சந்தோஷப்படுத்த தானே வேணும். சரி ஓகே வாங்க, நான் உங்களுக்கு பார்ப்போம்.
மக்கள் வந்து கொண்டா இருக்கிறோம். நாங்கள் போக போகிறோம். வாங்க வாங்க பார்ப்போம்.
இவ்வளோ உங்களுக்கோ இவ்வளோ நீட்டாக குடிக்கலான்னு பார்த்தியா?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரீதன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிற்கிறோம் சொன்னால் எங்களை விட்டால் நிற்கிறோம். இன்றைக்கு காலையில் நேரம் ஒன்பது மணிக்கு முன்னாக ஒரு வீடியோ வந்து பதிவு செய்துட்டு நம்முடைய வேலையை ஆரம்பிக்கலாம்ன்ற ஒரு நோக்கத்தோட செமினா வந்து வீட்டில் நின்ற உடுப்போடையே நின்று வந்து இப்போ வீடியோ பதிவு செய்துக்கிறோம். நான் வந்து லிதியா ஏற்றிட்டு வ ஏற்றிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அடுத்த கட்டம் வேலையில் போகணும். அதுக்கு முன்னமாக இன்றைய நாள் ஒரு வீடியோ பதிவு செய்வோமே. ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி நல்ல நாளாக அமைஞ்சிருக்கிறது. அது உங்களுக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமையும் என்றதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் மேலே அது என்ன லிதியா சொல்லும், எப்பொழுதும் சந்தோஷம் சந்தோஷம் என்ற அந்த சந்தோஷம் என்ன, ஓ நல்ல சந்தோஷம்.
அப்படி சொல்றேன். சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
அப்போ அந்த சந்தோஷத்தோட ஒரு முறை இருக்கணுமென்றதை நாங்கள் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம் என்ன. ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு காணொலியை நாங்கள் பதிவு செய்யணும். அப்போ காலையில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். நானே தம்பி வெளி வெளிநாட்டிலேருந்து போட்ட ஒரு வீடியோ பார்க்க மேலே நமக்கு ஒரு மனசுக்குள்ளே வந்து என்ன ஒரு இதாக கிடக்கு, ஒரு வேதனையாயும் இருக்கு. ஒரு பக்கம் நீதிமொழிகள் ஒரு வசனம் ஒன்று சொல்லுது, ஓ புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான் என்று. நீதிமொழிகளில் பார்க்க போனால் மேலே அது ஒரு ஞான புஸ்தகம், நல்ல ஒரு அறிவுரைகள், கீழ்ப்பணிதல், ஒரு மனுஷருக்கு கொடுக்குற மரியாதைகள், கணங்கள், அப்படியான சகல ஒரு நல்ல பாதையில எங்களை நடத்தும் என்ன. அப்போ அந்த வீடியோ நேற்று நேற்று பார்க்கும்பொழுது, காலையில் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு மேலே ஒரு ஃபீலிங்காக இருக்கிறது. அப்போ என்ன, அதான் நாங்கள் புகழப்படுகிறது யாரால? மனுஷரால். அப்போ கடவுள தயவு, மனுஷருடைய தயவு வந்து நமக்கு வேணும் என்ன. மேலே நாங்கள் வந்து இந்த பூமியில் வந்து இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய விசுவாசம் என்ன, நாங்கள் இந்த பூமிக்கு சொந்தமானவர்களில் ஒரு தற்காலிகமாக ஒரு நிரந்தரமாக வைக்கப்பட்டிருக்கிறோம் என ஒரு ஒரு என்ன ஒரு ஆண்டவர் சொல்ற குறிப்பிட்ட ஒரு வயது இல்லை கால வரை நமக்கு நித்தியமான வீடு பரலோகம் என. அப்போ ஆகையால் வந்து நாங்கள் வந்து அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட அவருடைய பிள்ளைகள். அப்போ இந்த பிள்ளைகள் என்ற அதிகாரம் அவங்களுக்கு கொடுக்க யாரும் வந்து நம்ம பார்த்து பேசவோ கொள்றதுக்கு அவைகளுக்கு அதை வந்து அறியாமை, நல்ல சில நேரங்கள் அறியாமல் பேசலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த பூமியில உனக்கு முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க கூடாது, நிற்க முடியாது.
வானத்தை பூமியை உண்டாக்கினவருடைய சர்வ வல்லவருடைய பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம் என்ற அந்த விசுவாசம் நமக்குள்ளாக இருக்குமாக இருந்தா உண்மையில அதுதான் பெரிய வாக்கியம் என்ன. ஸோ அப்போ நாம யாரு? நாம வந்து இந்த பரிசுத்த யாதி, அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால மீட்கப்பட்ட பிள்ளைகள். அப்போ நாம வந்து மறுபடி பிறந்தவர்கள் வந்து இந்த பூமியில வந்து எவரவர்கள் எல்லாம் மறுபடி பிறந்தார்களோ அவர்களெல்லாம் பரிசுத்த ஜாதி. அந்த ஜாதிக்கு முன்பாக எந்த ஜாதியும் வந்து எதிர்த்து நிற்க முடியாது என்ன. அதுதான் நம்மள உயர்ந்த ஜாதி, பரிசுத்த ஜாதி. இப்போ ஜாதி மதம் இன்றைக்கெல்லாம் நிறைய நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் உயர்ந்த ஜாதி என்று பார்க்க போனால் பரிசுத்த ஜாதி. பரிசுத்த ஜாதி என்றால் அதுக்குள்ளே பாருங்க, அதுக்குள்ளே வந்து இந்த அந்த கெட்ட சுபாவங்கள், கெட்ட குணங்கள், அந்த வைராக்கியங்கள், அந்த விரோதங்கள், அந்த பகைகள், அந்த புறாமைகள், அந்த எரிச்சல்கள், அதுகள் எல்லாம் வந்து அந்த பரிசுத்த ஜாதி அந்த அதுக்குள்ளே வந்து வராது. அப்போ இதனால மீட்கப்பட்டவர்கள் நாங்கள் வந்து அப்படி நாங்களும் அதே சுபாவத்தை உடையவர்களாக அதுக்குள்ளாக நாங்களும் மாற்றப்பட்டு வருகிறோம் என்ன. ஸோ நம்ம பற்றி யாராவது அதாவது பேசும்பொழுது கூட நாம் நம்முடைய மேன்மையான சிந்தனை என்ன, நாம் பரிசுத்த யாதி, நாம் பரிசுத்தருடைய பிள்ளைகள் என்ற ஒரு எண்ணங்கள் வந்து எப்பொழுதும் நமக்குள்ளாக நிலை கொண்டு இருக்கணும் என்ன. அதுதான் மேலே நாம் வந்து என்ன யாருக்கும் வந்து ஆலோசனை சொல்லக்கூட போகிறதில்லே. இதில் என்ன புத்திமானுக்கு வந்து அறிவை சொல்லும் பொழுது அவன் புத்தியில தேர்வானான். ஞானிகளோட சம்சாரிக்கிறவன் வந்து ஞானம் அடைவான் சொல்லுவாங்க. மூடனுக்கு தோழன் இலச்சி அடைவான் என்று மேலே நீதிமொழிகள்ல இப்படி இப்படி நிறைய வசனங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் கேட்டு கேட்டு என்ன நம்மளோட மனதை நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம், மனதை புதிதாக்கி கொள்கிறோம். நாங்கள் உங்களுடைய யாரோட நாங்கள் பழக்கம் வைக்கிறோம், யாரோட ஐக்கியமாக இருக்கிறோம்ன்றதை வந்து வந்து நாங்கள் எங்களுக்குள்ளாக ஒரு புதிய ஒரு மாற்றத்துக்குள்ளாக எங்களை நாங்கள் இல்லை, நம்முடைய சுய புத்தி, என்னுடைய சுய ஞானம் இல்லை, கடவுள் இப்படி நம்ம தன்னுடைய பாதையில் நடத்தி கொள்கிறோம். அப்போ இது நாங்கள் வந்து வேறு ஜாதியாக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ன பரிசுத்த ஜாதி. அப்போ இந்த உலகத்தில் பார்க்க போனால் ரெண்டு விதமான ஜாதி மக்கள் இருக்கிறார்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் விழுந்து போன ஒரு மனிதன் பாவம், அதான் பாவம் செய்தபடியா விழுந்து போனபடியா என்ன ஒன்று கெட்ட நிலைமையில போயிட்டேன் கீழ்ப்படியாமல். ஏன்னா அப்போ பார்க்க போனால் அந்த நிலைமையில் இருக்கைகளை நாங்கள் வந்து அந்த கெட்டமான ச அதை கூடாதமான காரியங்கள் எல்லாம் ஆளுகை செய்யுது. அப்போ அதுக்கு பார்க்க ஒன்று பரிசுத்த ஜாதி, ஒன்று கெட்ட ஜாதின்னு ஒன்று வேலை செய்யுது. அந்த கெட்ட ஜாதி என்ற பார்க்க அதுக்குள்ளே வந்து தாழ்மையாக ஒரு கூடாத சிந்தனைகள், பகைகள், விரோதங்கள், அந்த எரிச்சல்கள், பொறாமைகள் எல்லாம் அங்கே இருக்கிறது. ஆனால் இந்த மறுபடியும் அந்த மீட்கப்பட்டவர்கள், இந்த ஜாதிக்குள்ளாக வந்தவர்கள் வந்து இப்படியான சிந்தனை வந்து சிந்திக்க முடியாது. மற்றவர்களை பார்த்து நாங்கள் எரிச்சல் படவோ பொறாமப்படவோ வந்து அது முடியாத காரியம் என்ன. ஸோ யாராவது வந்து நம்ம பார்த்து யாராவது பேசுகிறார்கள்னு கூட ஸோ அவர்கள் அறியாமை செய்கிறார்களே, இவர் மணியம் என்ற ஒரு மனப்பான்புல நாங்களும் வந்து அதை போவோமா கடந்து செல்வோமா இருந்தால் அது எங்களுக்கும் அந்த ஒரு சமாதானமாக இருக்கும். மற்றவர்களும் வந்து நமக்கு அந்த மாதிரியான ஆக்கினை தீர்க்க போகிறது இல்லை என்றதை நான் வந்து மேலே அவர் அறிகிற அறிவில் வந்து அறிகிற காரியம். ஸோ அப்போ அதுதான் என்ன, நம்முடைய குடும்பமாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம். என்னுடைய நம்பிக்கை என்ன, இவர்களும் இதுக்குள்ளாக கடந்து வரணும், இதுக்குள்ளாக நிற்கணும் என்றதான் நோக்கம். என்ன அப்போ என்ன இதுக்குள்ளாக நின்று தான் வேண்டாம். இந்த இவ்வளோ எதிர்ப்புகள் இவ்வளோ இதுகள் வந்தாலும் அவர்களை நிற்பார்கள். நான் கர்த்தருடைய பிள்ளை என்ற ஒரு விசுவாசத்தில் அவர்கள் நிற்பார்களாக இருந்தால் அது நன்மையாக மாறும். எனக்கு ஸோ நேற்று அந்த கிருஷ்ணா போட்டிருந்த வீடியோ பார்க்கும்பொழுதும் மேலே எனக்கு ஒரு மாதிரி இருந்தேன். நாம் வந்து ஒரு நேரம் வந்து இப்படித்தான் என்ன ஒரு கட்டத்தில் அப்படி தாழ்மையாக இருந்தோம். தாழ்மை என்ற என்ன என்ன அவரே அறிகிற அறிவில்லாதபடியாக ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு என்ன ஒரு ஒரு தாழ்மையான நிலைமை, என்னுடைய மன நிலைமை அப்படி. இன்றைக்கு நாங்கள் இன்னும் சாப்பிட்டாலும் சரி குடித்தாலும் சரி அதுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு மன மகிழ்ச்சியை வந்து கடவுள் தருகிறார். அப்போ நாம் வந்து உயர்ந்திருக்க வரும்படியாக அவர் விரும்புகிறார். நம்முடைய தகப்பன் வந்து பெரிய சர்வ வல்லமை உள்ள தகப்பனாக இருக்கிறார். ஸோ அவருடைய பிள்ளைகள் நாங்கள் வந்து ஒன்றுக்கும் குறைபட்டவர்கள் அல்ல. யாரும் வந்து நம்ம பார்த்து கூட அப்படி வந்து நிற்கிறவர்கள் கூட இணைத்துட்டு போட்டு நாங்கள் அதுக்கு வந்து செவி சாய்க்க கூடாமல் நாங்கள் நம்முடைய பாதையில் சரியான இலக்கை நோக்கி போய் கொண்டே இருந்தால் நமக்கு வந்து அது வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று அதை இன்றைய நாள் அதை சொல்லிக்கொண்டு, ஸோ மற்றது வந்து அவர்களுக்காக சகோதரன் நாங்கள் நிற்கிறார். அப்போ அந்த நேரங்களில் அவருக்காக வந்து அவர் என்ன அவரே அறிகிற அறிவில் நாம் வளரணும் என்று தான் விரும்புகிறது. இப்போ பார்க்க போனால் அவருடைய இந்த பாருங்க யூடியூப் என்னென்னு பார்க்க போனால் அது வந்து மீடியா ரீதியாக பப்ளிக் அந்த ஒரு ஒரு சார்பாக இருக்கும் பொழுது அது என்ன அந்த அந்த பக்கத்துக்கு தான் அதுக்குள்ளாக இழுத்து கொண்டு போக பார்க்கும். ஸோ அதுக்காக அவருக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்கோ. நாங்கள் ஒரு விசுவாசம் என்ன, கடவுள் அவரை பாதுகாப்பார், பாதங்கள் கல் இடராதபடி அவரை பாதுகாப்பார் என்றால் எங்களோட விசுவாசம் அவரை பாதுகாக்கட்டும். ஸோ அன்றைய நாளுக்குரிய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் விழுக்கிட்டேன். நான் இப்போ கடைக்கு போகணும். நம்முடைய கடை வந்து நிறைய வேலைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த கடையை ஒரு அழகப்படுத்துவோமே. அழகப்படுத்தினா தான் மனைவி செமினா அந்த அதில் வந்து நல்லா வேலை செய்வான்னு சொல்லியிருக்கிறான் முன்கூட்டியே.
ஏன் இப்போ கடையில் வேலைக்கு ஆரம்பிக்கிறேன் நான்.
என்ன இல்லை இல்லை சொல்லியிருக்கிறான் அப்படி இல்லை இல்லை நான் நீங்கள் நீங்கள் வேலை செய்யணும் இல்லை சொல்லுவீர் அப்படி நான் வந்து டஸ்ட் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவீர்.
ஆ இட சுகம் வேற இல்லாம என்ன வேற ஒன்றுமா
ஸோ அதை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோ. வேறு கனகாலமாக
கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு பெயிண்ட் அடிக்கிறோம் என்ன.
ஓ கனகாலமாக பெயிண்ட் அடிக்காமல் இருந்தானே. அப்போ பன்னெண்டு வருஷம்னா அது ஓகே நீட்டாக இருக்கும். அந்த மழை தண்ணி வட்டப்படியே பெயிண்ட் உரியுதானே. ஸோ அந்த நிலைமையில அதுவும் கொஞ்சம் அப்படி வந்துட்டுது. அப்போ இன்றைய நாளுக்குரிய காணொலிகளை நாங்கள் இப்படியே பார்க்க போகிறோம். நல்ல ஒரு காணொலியாக நல்ல ஒரு உற்சாகமாக அமையும். இப்போ திவ்யா குடியை கொண்டு விட்டாச்சு. நாங்கள் எங்களோட வேலைகள் இருக்கிறது என்ன.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை வந்து நிற்கிறோம். இப்போ நேரம் வந்து நாலரை ஆகிட்டு. லியா குட்டி, லியா குட்டி மாமா வந்து நல்லா அழகாக வலிக்கிட்டு நிற்கிறோம். எங்கே போகிறோம் லியா குட்டி?
அதான் அங்க அங்க
எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் தெரியாது. இப்போ எங்கே போகிறோன்னு லியா குட்டி உடுப்பு பாருங்க.
அங்க
இது வந்து லியா குட்டிக்கு அப்பா பர்த்டேக்கு எடுத்து கொடுத்த இந்த ப்ளவுஸ் டிஷர்ட். இது வந்து ஜீன்ஸு தான் போடுறது.
இல்லை, புளிசாட்டை
ஆ சு புது ஷர்ட்டு.
புது சட்டை
அப்போ எப்படி இருக்காண்டு சுற்றி காட்டுங்க. அப்போ எப்படி இருக்காண்டு கேளுங்க. சு காட்டாவுலே.
வடிவா இருக்கும். ஆ வடிவா இருக்கா?
அவாக்கு வந்து கூடுதலாக வந்து பாவாடை சட்டை தான் பிடிக்கும். ஜீன்ஸ் பெருசாக பிடிக்காத அவாக்கு வந்து.
ம்
ஏன்னு சொன்னால் அவள் சொல்லுவா தனக்கு இருக்குதுண்டு.
இருக்குமா?
ஓ இருக்கு. அப்போ அதால் வந்து இது வந்து ஓ இது வந்து ஜீன்ஸுக்கு தான் போடுறது.
அவாக்கு அந்த இறுக்கமான உடுப்பால் சரி வரா, சின்ன உடுப்பால் சரி வரா, பெருசாக போடணும்.
அவள் வந்து போட இல்லை, அதால் பாவாடை சட்டையே போட்டாச்சு.
ம்
இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்களோட கடை வந்து இன்றைக்கு மதியம் மட்டும் வேலை செய்றீங்களா? இப்போ பின்னேரம் வந்து நாங்கள் இவர் கடைக்கு போனவர், ஆனாலும் அங்கே வேலை செய்ய முடியாத சூழ்நிலைன்னு சொன்னால் அங்கே வந்து வேலை நடக்குது எங்களோட கடை வந்து.
ஓ
அதால் வந்து கடை பூட்டியாச்சு. இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்டா திடீர்னு வந்து யாழ்ப்பாணம் போகிறோம்.
யாப்பாடுக்கு யாப்பாடு போப்பற
எங்கே போகிறோம்? ஏன் போகிறோம்? ஆ
ஏன் போகிறோம்? நாங்கள் வந்து ஏன் யாழ்ப்பாணம் போகிறோம்னு சொன்னால் நான் தான் வந்து கேட்டிருந்தேன் அவங்கள, இன்றைக்கு வந்து என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ம் ஓ மேட்டு நாங்கள் மட்டும் அந்த கடைக்கு போனாங்க, திடீரென்று கடைக்கு போனாங்களே, ஸோ சாமான் பண்ணாங்க.
ஓ திடீர்னு தான் நேற்று நாங்கள் கடைக்கு போயிருந்தோம் நாங்கள். அப்போ நிறைய உண்மைக்குமே நான் அங்கே இருந்து வந்து நான் க மதியம் வந்து மதியம் இல்லை காலமை வந்து அன்ஷியாக்காரோட கதைச்சேன் நான் அங்கே இதை வந்து கதைக்கு. எனக்கு உண்மைக்குமே நான் சாமான் வாங்குறதில்லை தானே, அதனால எனக்கு அங்கே என்ன மாதிரின்னு தெரியாது. அப்போ கதை கேட்க நான் சொல்லியிருந்தா முன்னே என்ன மலிவாக இருக்குதுக்கோ நீங்களே நான் இப்போ வாங்கினேன்னு சொல்லி அப்போ நான் வாங்க என்னன்னு சொல்லியிருந்தேன். அப்போ சரி அப்போ போய் அங்கேயும் சாமான்களை வாங்கி கொண்டு அப்படியே இன்னொரு இடத்துக்கு நான் போகிறோம்.
ம்
அது வந்து நான் சொல்ல மாட்டேன் இப்போ வந்து அது நாங்கள் எங்கே போகிறோம் நீங்கள் பாருங்க.
ம்
குட்டி நாங்கள் எங்கே போகிறோம்?
எங்க போற?
எங்க போ எங்க
தானு
இதே காஷ்மீர் போக முடியும்
ஐஸ் விருப்பமா அப்போ உங்களுக்கு? ஆ அழுதியாக ஐஸ் வாங்கி தர மாட்டேன்.
குடிப்பியலோ?
என்ன
வேணும்.
என்ன வடிவான பிள்ளையடா உங்களோட பிள்ளை பேர மாதிரி இருக்குது. அப்பா அம்மா
ம்
அம்மா நான்
தலைமுடி வெட்டினேன் ஐஸ் சாப்பிடுங்க. அப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
நல்லா தந்தக,
அப்போ அங்கே பார்த்து சொல்லுங்க ஒருக்கா. சொன்னதான் வாங்கி தருவேன் ஐஸ். சொல்லுங்க.
நல்லா
நினைச்சு சொல்லுவீங்களா? அப்படி சொல்லுங்க. நல்ல சந்தோஷம். என்னண்டு இதுக்கு அதுக்கு எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தீங்களா?
என்ன லிதியா கிண்டைக்கும் பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கேன்.
ஆ லிதியா குட்டிக்கு பர்த்டே முடிஞ்சு இப்போ ஒரு மாசம் ஆச்சு போல. ஒரு மாசம் ரெண்டு நாளும் அவ இன்றைக்கு வந்து
ஓ உறவுகள் மறக்காம இன்றைக்கு லிதியாக்கு ஒரு சிறிய கிஃப்ட்.
லிதியா குட்டி. அப்ப லிதியா குட்டி இப்போ அந்த செருப்பு போடுவோம். அப்ப லிதியா குட்டிக்கு எது இப்போ பிடிச்சிருக்கு போடுறதுக்கு?
இங்கே பாருங்க தண்ணி நிற்கிது. ஆ தண்ணி விட்டாக்க.
இது பெரிய கதை, தண்ணி விட்ட கதை. என்னன்னு சொன்னா மதியம் வந்து லிதியாவை நான் நித்திரை ஆகிட்டு நானும் அப்படியே கொஞ்சம் முறங்கிட்டேன். லிதியா என்ன நித்திரை ஆகி போட்டு லிதியா என்ன செய்தேன்னு சொன்னா எழும்பி தண்ணியெல்லாம் ஊற்றி விளையாடி கொண்டு இருக்கிறேன்.
ம்
எனக்கு தெரியாது. அப்பா வேற தான் லிதியா என்ன ஓடி வந்தது. பார்த்தீங்களா தெரியுதான் எந்த உடுப்புக்கு எந்த இது போடணும் என்ன.
சோ ம்
சு நான் கூட இப்படி மேட்சிங்காக போடுறேன். மாறி போடுறீங்க மெட்டக்கால் இந்த கால் அந்த கால் அந்த கால் இந்த கால் போட்டோ இருக்க பிள்ளை வடிவு காட்டுங்க அப்போ அப்படி உண்டு. இந்த செருப்பு வந்து அவ அளவில்லாம போயிட்டு சரி போடட்டுங்க. போட்டு எப்படி இருக்குன்னு ஆ சரி எப்படி இருக்குன்னு சுத்தி காட்டுங்க பாப்போம்.
காத்தடிக்குதேன், காத்தடிக்கு வழியா.
திருப்பி போட்டுக்கோங்க.
ஸோ ஸோ அப்பா சரி அப்போ நேரம் போது நாங்கள் போவோமே.
ஓ
அப்பாங்க போயிட்டு அங்கே போய் மிச்சத்தை தொடங்குவோமே.
சரி ஓகே, நாங்கள் வந்து வெளியால போவோம்.
என்ன குளிர குளிர
இந்த மாலை நேரத்துல குளிர குளிர சாப்பிட போறோம் நாங்க என்ன
நாங்கள் குளிராக குடிக்க வந்திருக்கிறோமே. என்ன குளிரா நடுவே வீட்டை இருந்து சொல்லி கொண்டு போய் என்ன இருக்கா ரியோ குடிக்கணும்.
அதுதான்
இப்போ கிட்டத்தட்ட எப்போ ஒரு அந்த கடைசியாக அப்போ அந்த எக்ஸாம் எழுதி போட்டு வந்தீங்க லைசன்ஸ் அப்போ வந்தாங்களே அதுக்கு அதுக்கு முன்னமே இப்போ ஆ அப்போ இப்போ கிட்டத்தில் வந்த கிடக்க வீட்டை இருந்து சொல்லுவார் ரியோவுக்கு போகணுமா ஐஸ்கிரீம் குடிக்கணும் அந்த ரோ.
அன்னைக்கு ஆ சரி அதுக்கு இப்போ ஐஸ்கிரீம் குடிக்கிறேன்னு சொன்னால் கூடுதலாக நாங்கள் அங்கே ஒரு இடமே குடிக்கிறோம் இல்லை, இங்கே நம்ம வந்து குடிக்கிறோம் நாங்கள்.
ஓ
அதால் நான் சொன்னேன் என்னை கூட்டி கொண்டு போங்க அடுத்து.
ஆனால் நல்ல ஆட்கள் இப்போ நிறைய டூரிஸ்ட் வந்து இருக்கிறாங்களே.
ஆ அப்போ நாங்கள் சரி வீட்டு இன்றைக்கு கடையும் இல்லை தானே நிற்கிறோம்.
ம்
இதில் என்ன வந்தது என்ன டாக்குமெண்ட்ஸ்.
அதுதான். ஓ
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம் என்ன, நாங்கள் ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம்.
ம்
லிதியா குட்டிக்கு என்ன வேணும் அப்போ?
இதே குடி. ஆ ரோல்
லிதியாக்கு ஐஸ் இல்லை, ரோல்ல ஐஸ்கிரீம் இல்லை ரோல்.
அப்போ இதே குடி ரோல் சாப்பிட காணுமே. ஐஸ்கிரீம் குடிக்கிறோம்.
அது எல்லாமே சரி ஓகே வாங்க நாங்கள் உள்ளுக்குள்ளே பார்ப்போம்.
சரி ஓகே அப்போ ஆட்கள் வந்தோண்டா இருக்கிறேன் நாங்கள் போகிறோம். வாங்க வாங்க பார்ப்போம்.
சுற்றி காட்டுவாங்க எவ்வளோ வாகனம் எங்கே வர எவ்வளோ வாகனம்.
என்ன ஓ நிறைய வாகனங்கள் நிற்கிது பாருங்க, நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க.
சரி நான் உள்ளே போய் பார்ப்போம்.
ஓ வெங்காயம் மாத்திரம் பெருசா என்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சு டாக்குமெண்ட்ஸ் உள்ளுக்கு வச்சுட்டேன்.
சரி எங்கே இந்த டாக்குமெண்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ்
டாக்குமெண்ட்ஸ் உள்ளுக்கு வச்சாச்சு.
இப்போ நீங்கள் என்ன குடிக்க போறீங்க லிதியா குட்டி?
ஐஸ்கிரீம் குடி வாக்கலாம் இருக்கு. என்ன நிப்பாட்டுங்க ஆக்கள்.
சரி நோ என்ன வேணும்? ஐஸ்கிரீம் வேணுமா உங்களுக்கு? ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ள வந்து இருக்கிறோம். இவர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ண போயிட்டார். சரியான க்ரௌட்டாக இருக்குது. இப்போ நேரம் வந்து ஆறு மணி வரும். நான் நினச்சேன் ஆறு மணி கொஞ்சம் குறைவாக இருக்குமென்னு சொல்லி, ஆனால் சரியான சனத்தொகையாக இருக்கிறது. அப்போ அதால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வேறு.
உண்மைக்குமே நல்லா கிடக்குது. நான் வந்து வீட்டை இருந்து ஐஸ்கிரீம் குடிக்கணும்னு விரும்பினா, ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ஏசியில எல்லாம் போட்டிருக்க சரியான கூலாக இருக்கிற மாதிரி கிடக்குது. ஆனாலும் பரவாயில்லை, ஐஸ்கிரீம் குடிப்போம். சரியான சார், நமக்கு வார்த்தையே இல்லை சொல்றது அவ்வளோத்துக்கு கூட வந்து வெளிநாட்டுக்காரர்லாம் வந்திருக்கணும். இங்கே வந்து கூடுதலாக வந்து ஐஸ்கிரீம் தான் வார இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து நாங்களும் நானும் இங்கே தான் வந்து குடிக்கணும். நான் வேற இடமே போறேன். குட்டியா குட்டியை பாருங்க, கொஞ்சம் கடவுளே தங்க உங்க பேச போயினோம் கடவுளே. அங்கே அக்காக்கள் எல்லாமே நிற்கிறாங்க கீழே. அப்போ இனி வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் வந்தா அப்புறம் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா ஐஸ்கிரீம் வந்துட்டுது. அப்பா வந்து என்ன ஐஸ்கிரீம் எடுத்திருக்கிற?
பிடிச்ச மாதிரி என்ன சத்தமா இருக்கு?
ஓகே, அதுதான் சரியான க்ரௌட். பட் லிதியா குட்டிக்கு வந்து
நாங்களும் தள்ளிடுவோம்.
அம்மா தரலாம், அம்மா தரலாம். ஓகே, அப்பாட ஐஸ்கிரீமுக்குள்ள வந்து நான் உன்னை கண்டுட்டேன், எடுக்க போறேன்.
ரைட், எனக்கு வந்து ஃப்ரூட் சலாட், அது ஸ்ட்ராபெரி, அது நீங்கள் சாப்பிடக்கூடாது.
இது என்ன இது? சாப்பிட்டு பார்க்கட்டே. உங்களுக்கு வாயில்லையே?
சரி, அது மா
அம்மா அதெல்லாம் பிள்ளைக்கு அம்மா அதெல்லாம் நீங்கள் அங்கால போயிருங்க.
நம்ம நம்ம எடுத்து
லிதியா இதுல இருக்கிற
ஆ சரி,
அவ தரலாம் பிள்ளைக்கு தரலாம். சரியான ஆக்களா கிடக்கு, என்ன சத்தமா இருக்கு.
இங்கே இங்கே
ஆ சரி, இந்த கருப்பு ஊத்தல என்ன
சரியா? ஆ, அது நட்ஸ் ஐஸ்கிரீம் தான் ஊற்றுறாங்க.
எதுக்கு ஊத்துறது? சரியா?
ஆ அது சரியா?
ஓகே, இப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னா, உங்களுக்கு தொட்டு சாப்பிட வேணுமே.
அந்த இது தொட்டு சாப்பிட்றேன் நல்லா.
ரோல் சாப்பிட உண்மைக்குமே சுட சுடையா போட்டோ எடுக்கிறியோ? ரோல் நல்லா இருக்கா? ஆ, இவ்வளோ உங்களுக்கோ இவ்வளோ நீட்டாக குடிக்கலான்னு வருது. இப்போ எனக்கு வாங்கணும் போலோடது. நீயா குடிக்கிற போது ஆ அது இருக்க கூட லிதியா குடிக்கிற வேகத்தை பார்த்தா இப்போ எனக்கு வராது போலோடது.
ஆ, அப்படி கிளம்பி குடிக்கக்கூடாது. பிள்ளை வளர்ந்த அப்புறம் பிள்ளைக்கு ஒரு ஐஸ்கிரீம் இல்லை வேற. ரைட், ரோலை சாப்பிடுவா அப்படி நல்லா ரோல்
சுடு உடன் ரோல் சுட சுட. எனக்கு இது பிடிக்காது. ம்,
நல்லா இருக்கும்.
மாலை நேரத்தில் சுட சுட ரோல் நல்லா இருக்கு. இந்த ரோலே காணும் அவ்வளோ டேஸ்ட்.
ம் நான் இந்த நேரம் குறைவா இருக்குமாங்க மாக்கு. ஆ
நல்லா
நல்லா ஆகல இருக்கு. நான் லேட் ஆமாக்கு நீங்கள் வர.
நல்லா சுட சுட ரோல்.
இப்போ நான் இந்த ஐஸ்கிரீம் என்னென்னு குடிக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஏ
கரண்ட் இன்னும் ஒன்றுன்னா இல்லை. ம் உள்ளுக்குள்ளே ஏசி என்னோட ஐஸ்கிரீம் உருவாது.
நான் வந்தா இந்த நடு ஃப்ரூட் சலாத் ஐஸ்கிரீம் தான் குடிக்கிறேன். அவள் பைசா எல்லாம் குடிக்கிறவா. இது நட்ஸ் ஐஸ்கிரீம் அவருக்கு பிடிப்பான்.
ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சது என்ன ஃப்ரூட் சலாட்.
அதில் என்ன பார்க்குறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இதுவே தராத வாழைப்பழம் எல்லாம் வெட்டி போட்டுக்கிறேன். பப்பாசி பழம், வாழைப்பழம், இது கலந்து கலந்து குடிக்கணும். சரி, அம்மாவுக்கு தான் குடிக்க.
லிதியா என்ன சார்? லிதியா பாருங்க மைக்கங்க. லிதியா பாருங்க ரோல் சாப்பிட்றா
குடிச்சாச்சு ஐஸ்கிரீம்.
பாருங்க
காணும்.
முடிஞ்சேன்னு.
ம் காணும் காணும், நல்லா இருக்கு. ரோல் சாப்பிட
அது எங்களுக்கு மாக்கள் வந்து நினைக்கிறேன்.
உங்களுக்கு காணுமே? ஐயா காணுமே? காணுமே? இல்லை காணாது. என்ன காணாது? ஆ சாப்பிடுங்க. லிதியா வந்து ரோல் சாப்பிட்றா. நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு. சந்தோஷம். ஆ குடிச்சிட்டுங்க. அப்புறம் ரோலை தாங்க அம்மா சாப்பிடு. நீ நீங்கள் சாப்பிட போறீங்களோ? சரியா, சந்தோஷம். ஆ என்ன அம்மா அப்பா என்ன யோசிக்கிறீங்க?
ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு வாயிரா வீட்டு சாப்பாடு தான் இல்லை. இரவு
யாருக்கு?
இரவுக்கு பழம் தான் சாப்பாடு எல்லாம் சாப்பிடு.
சரி, அப்போ நாங்களே நீ போவோம். என்ன முடிப்போம் வீடியோ.
ஓ ஓகே சரி சரி. என்ன வீடியோ எடுக்க போகிறோம் அம்மா? நீங்கள் மாமாவோட பண்ணி.
சரி ஓகே, நாங்கள் வந்து வெளியால் வந்தாச்சு. ஆ நாங்கள் எங்கே போகிறோம்?
ஓ அம்மா இப்போ நாங்கள் இனி வீட்டை போகணும். இல்லை போகிற இடத்துல சாமான் கொஞ்சம் பண்ணிட்டு போகணும்.
சாமான் கொஞ்சம் வாங்கணும், வாங்கிக்கொண்டு அப்படி நாங்கள் வீட்டை போக போகிறோம்.
என்ன? ம்
உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். கூட்டி வந்ததுக்கு thanks.
நல்ல சந்தோஷம். Thanks. நாங்கள் இன்னைக்கு
Thanks thanks சொல்லுங்க.
லிதியாவுக்கு வந்து கொஞ்சம் தான் நாங்கள் ஐஸ்கிரீம் கொடுத்தோம் நாங்கள்.
நல்ல சந்தோஷம் இல்லையா? என்ன ஆ ஓ கொஞ்சம் நல்லா போட்டு என்ன கொஞ்சம் ஐஸ்கிரீமாக குடிச்ச இல்லையா? என்ன
ஓ அவ கொஞ்சமாக சாப்பிடுறது நல்லா ஐஸ்கிரீம் குடிச்சா காணுமே. சந்தோஷம்
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இன்றைய நாள் வந்து இப்படியே சின்னதாக ஒரு காணொலி ஒன்று பதிஞ்சிருக்கிறோமே என்ன. ம் ஸோ அப்போ இருளுது, நாங்கள் இப்போ நேரம் ஆறரை ஆகுது என்ன.
சரி, அப்ப நான் இதோட
சரி, நாங்கள் வீட்டை போகணும், முடிச்சு கொள்ள போகிறோம் என்ன.
அதான் இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஸோ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ல சொல்லுங்க.
லிதியா கூட சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க கொம்மனுக்கு பாய்.
பாய். டப்புன்னு முடிச்சு விட்டேன்.
என்னண்டு?
லப் பண்ணுங்கண்ணா.
சாப்பிடுங்க பாய்.
சரியா, ஓகே.
சரி, ஓகே.